புனித அல்போன்ஸ் லிகோரியாரின் கிறிஸ்து பிறப்பு நவநாள் ஜெபம். முன்னுரை. கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கான நவநாள் பக்தி முயற்சிகள் நமது ஆலயங்களிலும் குருமடங்கள், கன்னியர் மடங்களிலும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. சில ஆலயங்களில் பாடலுடன் ஜெபங்கள் கூறப்படுகின்றன. திருச்சபையில் மக்களுக்கு மறையுரை, தியானம் முதலியவற்றை நடத்தி வரும் இரட்சகர் சபையை ரெடெம்ப்டரிஸ்ட்ஸ் நிறுவிய புனித அல்போன்ஸ் லிகோரியார் இந்த கிறிஸ்து பிறப்பு நவநாள் ஜெபத்தை எழுதினார். இது பல இடங்களில் நடைமுறையில் உள்ளது. அவருடைய ஜெபங்களின் சுருக்கம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஜெபிக்கும் முறை. ஒன்று. ஒரே ஓர் ஆன்ம, சமூக, தனிப்பட்ட தேவையை மையமாக கொண்டு இந்த ஒன்பது நாட்களும் ஜெபிக்கலாம். இரண்டு. ஒவ்வொரு நாளின் ஜெபத்திற்கு பின்னரும் ஒரு விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, ஒரு அருள்நிறை மரியே, ஒரு திரித்துவ புகழ் கூறி அந்த தேவைக்காக மன்றாடவும். முதல் நாள், டிசம்பர் பதினாறு. ஜெபம். இறைவனின் திருமகனே இயேசுவே, எங்களுக்காக எங்களில் ஒருவராக பிறந்து மரித்தீர். உமது இந்த பேரன்பிற்கு கைமாறாக நாங்கள் வாழாமல் இருந்துவிட்டோம். எங்கள் பாவங்களை மன்னித்து உமக்கு உகந்த உன்னதமான எண்ணத்துடன் வாழ எங்களுக்கு அருள் புரியும். மரியாவிடம், அன்பு தாயே மரியே, இறைவனை முழுமையாக அன்பு செய்யவும் அவரது அருளை பெறவும் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆமென். கண்களை மூடி சிறிது நேரம் நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது எனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களைச் சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இரண்டாம் நாள், டிசம்பர் பதினேழு. ஜெபம். நேசத்திற்குரிய குழந்தை இயேசுவே, காணாமற்போன ஆடாக உம்மை விட்டு ஓடிப்போகாமல் உமது கரத்திலே இருக்க எனக்கு வரம் தாரும். என் வாழ்நாளில் உம்மை ஒருபோதும் பிரிந்திராத வரத்தை எனக்கு தந்தருளும். மரியாவிடம், அன்பு தாயே, எங்களுக்காக பரிந்து பேசுபவரே, எங்களை மன்னித்து நாங்கள் வாழ்நாள் முழுவதும் இயேசுவுக்கு உண்மையுள்ளவர்களாயிருக்க உம் மகனிடம் வேண்டிக்கொள்ளும். ஆமென். ஆமென்.
கண்களை மூடி சிறிது நேரம் நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களைச் சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். மூன்றாம் நாள் டிசம்பர் பதினெட்டு. ஜெபம். அன்பான குழந்தை இயேசுவே, பலமுறை என் பாவங்களால் உமது மனதை நோகச் செய்துள்ளேன். நீரே என் செல்வம், நீரே என் நலம். உம்மைத் தவிர வேறு எதுவும் எனக்கு வேண்டாம். நீரே எனக்கு போதும் சுவாமி. மரியாவிடம், அன்பு தாயே, நான் எப்போதும் இயேசுவையே அன்பு செய்யவும் இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்கவும் எனக்கு அருள் பெற்று தாரும். ஆமென். ஆமென். கண்களை மூடி சிறிது நேரம் நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களைச் சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஐந்தாம் நாள் டிசம்பர் இருபது. ஜெபம். இனிய இயேசுவே, நீர் பாடுபடவும் வேதனைப்படவும் என் பாவங்களே காரணமாய் இருந்தன. உம்மிடம் மன்னிப்பு பெற நான் என்ன செய்ய வேண்டும் என காட்டும். என் உயிரிலும் மேலாக உம்மை நேசிக்கிறேன். என்னை ஏற்றுக்கொண்டு உமது அன்பால் அரவணைத்துக் கொள்ளும். மரியாவிடம், அன்பு தாயே, நான் இறைவனை அதிகம் அன்பு செய்ய எனக்கு உதவும். இதை மட்டுமே நான் உம்மிடம் கேட்கிறேன். உம் வழியாக இதை அடைவேன் என்று நம்புகிறேன். ஆமென். ஆமென். கண்களை மூடி சிறிது நேரம் நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது எனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களைச் சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆறாம் நாள், டிசம்பர் இருபத்தொன்று. ஜெபம். என் மீட்பரே, எந்த ஓர் ஆன்மாவும் அழிந்து போவதை நீர் விரும்புவதில்லை. இவ்வளவு நாட்கள் நான் பாவியாக இருந்தும் என்னை பொறுமையாக தாங்கிக் கொண்டீர். மீதமுள்ள என் வாழ்நாட்களில் உம்மை மட்டுமே அன்பு செய்ய எனக்கு வரம் தாரும். மரியாவிடம், அன்பு தாயே, என் நம்பிக்கையே, நீர் எனக்காக பரிந்து பேசினால் எனக்கு நிச்சயம் அருள் கிடைக்கும் என்று நம்புகிறேன். ஆமென். ஆமென். கண்களை மூடி சிறிது நேரம் நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது எனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களைச் சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஏழாம் நாள், டிசம்பர் இருபத்திரண்டு. ஜெபம். குழந்தை பாலனே, நீர் அழுவதற்கு நியாயமான காரணம் உண்டு. ஏனெனில் நாங்களே எங்கள் பாவங்களால் உம்மை வருத்தினோம். என்னை மன்னியும். நான் உம்மை நேசிப்பதை நீர் அறிவீர். இனி உம்மை விட்டு என்னை பிரிய விடாதேயும். மரியாவிடம், அன்பு தாயே, நான் இறைவனின் அன்பில் எப்போதும் வாழவும் அவரது அன்பிலேயே மரிக்கவும் எனக்கு தயை செய்யும். ஆமென். ஆமென். கண்களை மூடி சிறிது நேரம் நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களைச் சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். எட்டாம் நாள், டிசம்பர் இருபத்து மூன்று. ஜெபம். இறைவனாகிய இயேசுவே, முப்பது ஆண்டுகளாக ஒரு தச்சுப்பட்டறையிலேயே நீர் வாழ்ந்திருக்கிறீர். அவ்வாறு இருக்க இவ்வுலகச் செல்வங்களில் எனக்கு ஈடுபாடு ஏன்? எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உமது அன்பிற்காக வாழ விரும்புகிறேன். பாவத்தால் உமது அருளை இழப்பதை விட என் உயிரையும் இழக்கத் துணிவேன். மரியாவிடம், அன்பு தாயே, பாவிகளின் அடைக்கலமே, எங்கள் நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென். ஆமென். கண்களை மூடி சிறிது நேரம் நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களைச் சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஒன்பதாம் நாள், டிசம்பர் இருபத்து நான்கு. ஜெபம். வணக்கத்துக்குரிய குழந்தை பாலனே, நீர் என்னை அழைத்ததால் மட்டுமே உம் காலடியில் வர எனக்கு துணிவு வந்தது. உமது அன்பு தீயில் நான் வளரவும் உமது அன்பை விட்டு விலகாதிருக்கவும் அருள் புரியும். மரியாவிடம், அன்பு தாயே, உம்மால் இயேசுவிடம் எதையும் ஜெபத்தால் கேட்டுப் பெற முடியும். எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமென். ஆமென். கண்களை மூடி சிறிது நேரம் நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது எனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களைச் சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
முடிவு ஜெபம். இனிய இயேசுவே, புனித மரியா தாயின் பெயரால் என்னை ஆசீர்வதித்து தேற்றும். முழு இதயத்துடன் உம்மை புகழவும் அன்பு செய்யவும் எனக்கு அருள் தாரும். ஆமென்.